வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி ஆலைகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும். அனுர அரசு மீண்டும் அறிவிப்பு. டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கு கோல்டன் விசா ஐக்கிய அரபு ராச்சியம் அறிவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் பொறிமுறைகளை அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அரிசி ஆலைகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கட்டுப்பாட்டு விலைகளை விட அதிகமாக அரிசியை விற்பதற்கு எவருக்கும் அனுமதி வழங்கப்படாது. அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வை காண்பதற்காக அரசாங்கம் பொறிமுறை ஒன்றை அறிவிக்கும் என தெரிவித்துள்ள ஜனாதிபதி இதற்கு சிறிது காலம் எடுக்கும் என தெரிவித்துள்ளார். இதற்கு தீர்வை காண்பதற்கு நாங்கள் ஒரு பொறிமுறையை உருவாக்குவோம். அந்த பொறிமுறையை அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அரிசி ஆலைகளை கட்டுப்படுத்த இராணுவத்தை பயன்படுத்துவோம். ஆலைகள் வழங்குகின்ற அரிசியின் அளவு போன்ற விவரங்களை பதிவு செய்யும் இராணுவத்தினர் வர்த்தக நிலையங்களுக்கு அரிசி ஆலைகள் என்ன விலைக்கு அரிசியை வழங்குகின்றன என்பதை கண்காணிப்பார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். அரிசி ஆலைகள் அதன் முகாமையாளர்களின் கட்டுப்பாட்டின் கீழேயே செயற்படும். அதன் ஊழியர்களே அதனை இயக்குவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக வடக்கு கிழக்கில் நடாத்தப்பட்ட கையெழுத்து போராட்டம் நிறைவு பெற்றுள்ளதாக போராளிகள் நலன்புரி சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக வடக்கு கிழக்கில் நடாத்தப்பட்ட கையெழுத்து போராட்டத்தில் மொத்தம் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே போராளிகள் நலன்புரி சங்கத்தினர் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
செல்வரட்னம் தனுவன், போராளிகள் நலன்புரி சங்கம். கடந்த இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா நகரிலே எம்மால் ஆரம்பிக்கப்பட்ட நீண்ட காலங்களாக இலங்கை வெண் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் சமகாலங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்தி விசாரணையின்றி தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவரையும் துரிதமாக தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என கோரி வடக்கு கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியிலே மாபெரும் கையெழுத்து போராட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கடந்த இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா நகரிலே ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதியும் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் வவுனியா மண்ணிலும், முப்பதாம் தேதி மன்னார் மண்ணிலும், மூன்றாம் தேதி நாலாம் தேதிகளில் கிளிநொச்சி மாவட்டத்திலும், ஆறாம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும், அதனைத் தொடர்ந்து பதினோராம் நாள் மட்டக்களப்பு, பன்னிரெண்டாம் நாள் அம்பாறை, பதிமூன்றாம் தேதி திருகோணமலை, முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்திலே வைத்து இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் நிறைவுறுத்தப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இந்த அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும் என்று அனைத்து மக்களும் ஆர்வமாக கையெழுத்திட்டு குறிப்பாக இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட ஒப்பப்படப்பட்டிருக்கின்றது. அந்த வகையரானது எதிர்வருகின்ற நாட்களில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற இலங்கை அரசின் ஜனாதிபதி அவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
புதிய பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்துள்ள நிலையில் பாராளுமன்றத்தில் தனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாக முறைப்பாடு வழங்கி முப்பத்தி ஆறாவது நாள் கடந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன், எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக. ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் மூன்று கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம். நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கமிட்டி அமைக்கப்படவும் இல்லை, அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை. சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கமிட்டியை போன்பதற்காக போன் பண்ணுவதற்காக முப்பத்தாறு நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது எந்த வகையில் நியாயம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக கூட என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள், ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை. இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணுகிறார்கள். ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பியை ஒரு பிசி சாஜன் பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ என்றார்கள்.
Honor- Honorable member, honorable member, can you stick within the framework of your complaint in this, please?
ஒரு S நன்றி நன்றி ஐயா. நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையோடு சொல்கிறேன். பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்பிபி அரசாங்கத்தில். நான் மட்டுமில்லை, எனது யாழ்ப்பாணத்து மக்கள் மூன்று எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு. ஆனால் நான் இங்கே பாராளுமன்றம் வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை? ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒன் மினிட் எத்தனை தரம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் யாராவது இதை பற்றி கதைக்கிறார்களா? இல்லை. தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும்.
பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அமர்வில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அதேபோல் அரசாங்கத்தின் விருப்பத்துக்கு அமைய இந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியாது, போலீசார் இந்த சட்டத்தை தவறாகவே பயன்படுத்துகிறார் என குறிப்பிட்டார். இதற்கு எழுந்து பதிலளித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தயாரிக்கப்படுகின்றது. அது தயாரிக்கப்பட்டதும் குழுவில் ஆராய்ந்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படும். அது தொடர்பான விவரங்களை எதிர்வரும் பாராளுமன்ற அமர்வுகளில் உறுதிப்படுத்துவோம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்பதுடன் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கொண்டுவரப்படும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் கணக்கறிக்கை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உட்பட ஒன்பது பேர் மீதான விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் ஆரம்பித்துள்ளனர். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமது செலவின அறிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்துள்ளனர். இந்நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உட்பட யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ், உமாகரன், மயூரன், கிருஷ்ணானந்த், கௌசல்யா, குருசாமி, சுரேன் உட்பட ஒன்பது பேர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்டவர்களில் இதுவரை தமது தேர்தல் செலவின அறிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்காத முப்பத்தி ஐந்து பேருக்கு எதிராகவும் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா வெற்றிகரமான திட்டம் என்றும் அதனூடாக அரசியல் அமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான இரண்டாவது நாள் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பை நடைமுறைப்படுத்துவோம் என்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டே நாம் அனைவரும் நாடாளுமன்றத்திற்கு வந்துள்ளோம் என்பதை சபையில் சுட்டிக்காட்டிய அவர், அந்த அரசியல் அமைப்பில் காணப்படும் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கு கோல்டன் விசா வழங்கும் திட்டத்தை ஐக்கிய அரபு ராச்சியம் அண்மையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியமானது வெளிநாட்டவர்களை கவர பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் சமூக வலைதளங்களான பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், யூடியூப் உள்ளிட்ட டிஜிட்டல் ஊடகங்களில் சொந்தமான கருத்துக்களை பதிவேற்றி வரும் டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கு கோல்டன் விசா வழங்கும் திட்டத்தை அந்நாட்டு அரசு தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுவரை காலமும் திரை பிரபலங்கள், விளையாட்டு நட்சத்திரங்களுக்கு மாத்திரமே வழங்கப்பட்டு வந்த இக்கோல்டன் விசா திட்டம் தற்போது கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கும் வழங்கப்படவுள்ளமை உலக நாடுகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இக்கோல்டன் விசாவினை பெறுவதன் மூலம் பத்து ஆண்டுகள் வரை அந்நாட்டில் வசிக்க முடியும் எனவும் அதன் பின் அந்த விசாவை புதுப்பித்துக் கொள்ள வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் எனவும் இது தவிர முழு வரி விலக்குடன் மேம்பட்ட மருத்துவ வசதிகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் இந்த விசாவினை பெற குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்தாக இருக்க வேண்டும் எனவும் டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களாக தனித்துவ சாதனைகளை படைத்திருப்பது அவசியம் எனவும் ஐக்கிய அரபு ராச்சியம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். மலேசியா கோலாலம்பூர் ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற ஐசிசி பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண ஏ குழுவுக்கான லீக் போட்டியில் மலேசியாவை ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி கொண்ட மேற்கிந்திய தீவுகள் கடைசி அணியாக சூப்பர் சிக்ஸ் சுற்றில் விளையாட தகுதி பெற்றுக் கொண்டது. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி சூப்பர் சிக்ஸ் வாய்ப்பை பெறும் என்ற சூழ்நிலையில் இரண்டு அணிகளும் வெற்றியை குறிவைத்து களமிறங்கின. ஆனால் இந்த வருட பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் முதல் தடவையாக திறமையை வெளிப்படுத்திய மேற்கிந்திய தீவுகள் மிகவும் அவசியமான வெற்றியை ஈட்டி சூப்பர் சிக்ஸ் வாய்ப்பை உறுதி செய்து கொண்டது. அதேவேளை இந்த தோல்வியால் வரவேற்பு நாடான மலேசியா போட்டியிலிருந்து ஏமாற்றத்துடன் வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரிசி ஆலைகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும். அனுர அரசு மீண்டும் அறிவிப்பு. டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கு கோல்டன் விசா ஐக்கிய அரபு ராச்சியம் அறிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.